பிரதமர் மோடியை வரவேற்பதற்காக தெய்வங்கள் வேடம் அணிந்து ஏராளமானோர் காத்திருக்கின்றனர். இது தொடர்பாக பாஜக மாநில துணைத் தலைவர் KP ராமலிங்கத்துடன் நமது செய்தியாளர் கண்ணன் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
ஆந்திர மாநிலம் புட்டபாரத்திலிருந்து தனி விமானம் மூலம் கோவை விமான நிலையம் வரும் பிரதமருக்கு வரவேற்பு அளிக்க சிறப்பான ஏற்பாடுகளை பாரதிய ஜனதா கட்சியினர் செய்துள்ளனர். விமான நிலையத்திலிருந்து கொடிசியா மைதானம் உள்ள 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு தாரை தப்பட்டை முழங்க மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கிடையே வரவேற்பு நிகழ்ச்சி நடந்து வருகிறது. இது குறித்து நம்மிடம் விளக்குவதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் KP Ramalingam இணைந்துள்ளார். அவரிடம் இது குறித்து நாம் கேட்கலாம். அதாவது சார், எந்த மாதிரி ஏற்பாடுகள் பிரதமர் வருகை தமிழகத்தில் எந்த மாதிரி மக்கள் மத்தியில் வரவேற்பு எடுத்திருக்கு, இது எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும், குறிப்பாக கோவையை குறிவைத்து அதிக அளவில் பிரதமர் இங்கு கோவைக்கு வர்றதுக்கு பின்னணி என்ன?
பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பொறுத்தவரை இன்றைய கோயம்புத்தூர் வருகை என்பது மிகுந்த சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். காரணம், இந்த தேசம் பாரத தேசம் அடிப்படையிலே விவசாய தேசம். இந்த விவசாயத்திலே இன்றைக்கு உலகத்திற்கு படியளக்கிற அளவிற்கு விவசாயிகளை உயர்த்த வேண்டும் என்ற ஒரு உன்னதமான நோக்கத்தோடு, இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் உழவனை உயர்த்திய உத்தம தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்று சொல்லத்தக்க வகையில் அவர் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய செயலை செய்கிறார். முதல் கட்டமாக இன்றைக்கு இயற்கை வேளாண் விவசாயிகளினுடைய மாநாட்டிலே கலந்து கொள்கிற போது அவர்கள் என்னென்ன மாதிரியான கருத்துக்களை சொல்ல போகிறார்கள், அதை வைத்து நாட்டு அது எதிர்காலத்தில் இந்த தேசத்தை எப்படி இயற்கை வேளாண்மை கீழே கொண்டு வந்து உலகத்திற்கே படியளக்கலாம், உலகத்திற்கு வல்லரசாக ஆகிற போது அந்த வல்லரசுக்கு அடித்தளத்தை அமைப்பது உலகத்திற்கு உணவளிக்கின்ற ஒரு மாபெரும் விவசாய ஒரு புரட்சியை நம்முடைய பாரத தேசத்தில் உருவாக்குவதற்காக இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அது ஒரு முயற்சியிலே விவசாயிகளை கருத்தை கேட்க வந்திருக்கிறார். அதோடு மட்டும் கருத்தை கேட்க வருகிற அதே நேரத்தில் தேசம் முழுவதும் இருக்கிற 9 கோடி விவசாயிகளுக்கு இன்றைக்கு அவர் 2000 ரூபாய் 2000 ரூபாய் என்ற அந்த 21வது தவணை ஆக ஆண்டுக்கு 6000 ரூபாய் என்ற விவசாய ஊக்கத்தொகையை வழங்குகிறார். அதை இங்கே இருந்து அவர் கொண்டு வந்த டிஜிட்டல் திட்டத்தின் மூலமாகத்தான் அவர் இங்கே இருந்து அறிவிக்கிறார். 9 கோடி விவசாயிகளும் தங்களுடைய பணத்தை எடுத்துக் கொள்கிற அளவிற்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகளை நடத்தியிருக்கிறார். இது மிக மாபெரும் வரவேற்பை கோயம்புத்தூர் மாவட்டத்திலே இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஒவ்வொரு பகுதியிலேயும் ஏரோட்ராமில் இருந்து கொடிசியா வரை ஏறத்தாழ 2-2.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு மக்கள் வெள்ளத்திலே நீந்தி வரப்போகிறார். பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், பல்வேறு விதமான வரவேற்புகள், ஆன்மீக சிந்தனையோடு அமைந்திருக்கக்கூடிய முருகர் சிலை அமைத்து, அம்மன் சிலை அமைத்து, அதற்கான அலங்காரம் எல்லாம் செய்து மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க வரவேற்பை தர இருக்கிறார்கள். இன்றைய பாரத பிரதமருடைய வெற்றி என்பது நாளைய பாரத வல்லரசு தேசத்தை உருவாக்குவதற்கு அடித்தளத்தை அமைக்க இருக்கிறது.
அதாவது இன்றைய பாரத பிரதமருடைய கோவை வருகை நாளைய பாரத தேசத்தை உருவாக்குவதற்கு அடித்தளம் அமைப்பதாக தெரிவிக்கிறார்கள். ஆனால் அதாவது கோவையில் அவருக்கு பிரதமருக்கு வரவேற்பு என்பது வரலாறு காணாத வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் அருள்பாலிப்பது போலவும், அதனை போல் திருப்பரங்குன்றம் முருகன் பிரதமருக்கு அருள்பாலிப்பது போலவும் பல்வேறு கலைஞர்கள் அவர்களுடைய வேடம் அணிந்து வந்து தற்போது வரவேற்பு அளித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி தாரை தப்பட்டை மேலதாளம் முழங்க பல்வேறு வகையான வரவேற்பும் பாரதிய ஜனதா கட்சியினர் மட்டுமின்றி பொதுமக்களும் தொண்டு நிறுவனங்களும் பல்வேறு அமைப்பிலும் ஏற்பாடு செய்துள்ளனர். உற்சாகமாக பிரதமரை வரவேற்கின்றனர்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer flat, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.